வணக்கம். Rama Govind ஆன்மீகம் பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அறிவுனா என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின தெளிவான விளக்கத்தை தான் இந்த காணொலியில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது அறிவு என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன, ரெண்டும் ஒன்று தானே, அது எப்படி வேறாகும் அப்படின்ற எண்ணம் நம்மள பலருக்கும் இருக்கும். இந்த நிலையில் அறிவு ஞானம் இவ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பற்றி குரு பகவான் ராமகிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்க போகிறோம். குரு பகவான் ராமகிருஷ்ணரிடம் ஒரு சமயம் 3 மாணவர்கள் பாடம் பயின்று வந்தாங்க. அப்போது அவர்களுக்குள்ள அறிவு ஞானம் என்பது ஒன்றா இல்லை இரண்டும் வேறு வேறா என்ற சந்தேகம் ஏற்பட்டது. இதை தங்கள் சந்தேகத்திற்கு நல்ல விளக்கம் கூறும்படி குருவிடம் கேட்டாங்க. ராமகிருஷ்ணரும் அவர்களுக்கு பதில் கூறுவதாக தெரிவித்துவிட்டு ஒரு அறைக்குள் சென்று சிறிது நேரம் கழித்து வந்தார். அந்த அறையின் கதவுகளை மூடிவிட்டு மாணவர்களிடம், அந்த அறைக்குள் 3 டம்ளர் பால் உள்ளது, அதில் ஒன்றை மட்டும் நீ குடித்துவிட்டு வா என்று முதலில் ஒருவனை அனுப்பினார். முதலில் அந்த அறைக்குள் சென்ற மாணவன் உள்ளே தங்கம், வெள்ளி, வெண்கலம் ஆகிய 3 குடுவைகளில் பால் இருப்பதை கண்டான். உடனடியாக தங்க டம்ளரில் இருந்த பாலை எடுத்து குடித்துவிட்டு சந்தோஷமாக வந்தான். அவனை அடுத்து இரண்டாவது மாணவன் சென்றபோது 3 குடுவையில் தங்க குடுவையில் பால் இல்லாததை கண்டாலும் வெள்ளி குடுவையில் பால் இருப்பதைக் கண்டு குடித்து ஓரளவு மன திருப்தியுடன் வெளியே வந்தான். அதன் பிறகு மூன்றாவதாக உள்ளே சென்ற மாணவன் தங்கம், வெள்ளி ஆகிய குடுவைகளில் பால் இல்லாததைக் கண்டு மன வருத்தமடைந்து தனக்கு கிடைத்தது அவ்வளவுதான் என்று கருதி வெண்கல குடுவையில் இருந்த பாலை குடித்துவிட்டு மகிழ்ச்சியின்றி வந்தான். இதையடுத்து 3 பேரும் தங்கள் நிகழ்வுகளை பகிர்ந்தபோது முதல் 2 மாணவர்களும் சந்தோஷமாக பதில் கூறினர். மூன்றாவதாக சென்ற மாணவன் மட்டும் மகிழ்ச்சியின்றி பேசினான். 3 மாணவர்களின் பதில்களை அமைதியாக கேட்ட ராமகிருஷ்ணர், ஏலக்காய் குங்குமப்பூ சேர்த்து காய்ச்சிய பால் தான் தங்கம், வெள்ளி, வெண்கலமாகிய 3 குடுவைகளிலும் இருந்தது. 3 பேருக்குமே ஒரே சுவைதான் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் 3 பேரும் பாத்திரத்தில் உள்ள பொருளை பார்க்காமல் பாத்திரங்களை மட்டுமே கவனித்தீர்கள். பாத்திரத்தை பார்த்து சந்தோஷப்படுவது அறிவு, பாத்திரத்தில் உள்ள பொருளை பார்த்து மகிழ்வது ஞானம். எனவே அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. ஞானிகள் பொருளின் பயனை மட்டுமே ஆராய்ந்து பார்த்து பாத்திரங்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். மண் சட்டியில் கொடுத்தாலும் கூட மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார்கள். சாதாரண மனிதர்கள் பக்குவப்படாதவரை அறிவு சொல்வதை கேட்டே நடப்பார்கள். புற தோற்றத்தை கண்டு மயங்காமல் எப்போதும் ஞானக்கண் கொண்டு மனிதன் தெளிவு பெறுவானோ அப்போது அவன் ஞானியாவான் என்று கூறினார். சாதாரண பாலை கொண்டே அறிவுக்கும் ஞானத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை ராமகிருஷ்ணர் கூறியிருக்கிறார். இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அறிவுக்கும் ஞானத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். நன்றி.